அனைவருக்கும் வணக்கம். அன்பு உறவுகள் அனைவருக்கும். மருந்தில்லா மருத்துவம் அப்படிங்கிற வாழ்வியல்ல இன்று நாம் பார்க்க இருக்கக்கூடியது என்ன அப்படின்னா, மிக எளிமையாக கிடைக்கக்கூடியது, ஆனால் மிக அற்புதமான பலன் தரக்கூடிய ஒரு மூலிகை அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஆனால் அவற்றை நாம் பார்த்தோம் அப்படின்னா, அதாவது கண் திஷ்டி போக்குவதற்காகவும் நாம் வந்து பயன்படுத்திகிட்டு இருப்போம் அப்படின்னு சொல்லலாம். ஆனால் அவற்றில் இருக்கக்கூடிய பலன்கள் நாம் வந்து பெரிதாக நாம் தெரிந்து கொள்வதே இல்லை. ஏனென்றால் மிகப்பெரிய ஒரு பொக்கிஷங்களெல்லாம் நமக்கு சாதாரணமாக கிடைத்து விட்டதன் காரணமாக அவற்றை நாம் முழுமையாக பயன்படுத்துவதை தவறிவிட்டோம் அப்படிங்கிறத நம்ம சொல்லலாம். ஏன் அப்படின்னா, அந்த பொருள்கள் இன்று உலகளவில் மிக பிரம்மாண்டமாக தயாரிப்பு நிறுவனங்களுக்கு பயன்படக்கூடியதாக இருந்துட்டு இருக்குது. ஆனால் நமக்கு அவை மிக சாதாரண ஒரு பொருளாக மாறிவிட்டது. ஏனென்றால் ஒரு குளிர்சாதன ஒரு கடையில் மிக பிரம்மாண்டமான ஒரு ஜாடியில் வச்சு இதுக்கு வந்து ஒரு நடிகை நடிகைகளை வைத்து இது வந்து வெளிநாட்டிலிருந்து கொண்டுட்டு வந்தது அப்படின்னு சொல்லி ஒரு 100 ரூபாயை பொருளை ஒரு 1000 ரூபாய்க்கு நான் விற்று அப்படி காட்டினோம் அப்படின்னா நம்ம மக்கள் சந்தோஷமாக அதை வாங்குறதுக்கு தயாராக இருக்கிறாங்க. அதே நம்ம சாலை ஓரத்துலேயே பார்த்தோம்னா அது கிடச்சிச்சு அப்படின்னா அதுக்கு மதிப்பு இல்லை அப்படிங்கிற மாதிரி இன்றைக்கி நம்ம வாழ்வியலை இருக்குன்னு பார்க்கும்போது ரொம்ப வருத்தத்துக்குரியதாகத்தான் இருக்குது. அப்படி என்ன அந்த மூலிகை அப்படின்னு பார்த்தீங்கன்னா வேறு ஒன்றுமே இல்லைங்க, கற்றாழை தான் அது, வேற ஒன்றும் இல்லை. அற்புதமான ஒரு மூலிகை, அருமையான மருந்து, நம்மளுடைய பாரம்பரிய வைத்தியத்தில் மிக அற்புதமான ஒரு மருந்தில் கற்றாழை அப்படிங்கிறது. இந்த கற்றாழை எவ்வளவு பேர் பயன்படுத்திகிட்டு இருக்கோம் அப்படிங்கிறது பயன்படுத்துகிறவங்களுக்கு தான் தெரியும். இந்த கற்றாழையினால் என்னென்ன பலன்கள் அப்படின்னு பார்க்கணும் அப்படின்னா ஒரு பலன்களாக நம்ம சொல்ல முடியும், அத்தனை பலன்கள் இருக்குது. ஏன்னா இந்த உடல் ஆரோக்கியமாக இருக்கணும் அப்படின்னா இந்த உடல் தூய்மையாக இருக்கணும். அப்போ தூய்மையாக இருக்கணும் அப்படின்னா இந்த உடலில் இருக்கக்கூடிய வெப்பம் சமநிலையில் இருக்கணும். அந்த வெப்பம் சமநிலையில் இல்லாத கெட்ட உஷ்ணமாக மாறிடுச்சுன்னா பலவிதமான நோய்களை ஏற்படுவதற்கு அதுவே முக்கிய காரணமாக இருக்கும். அப்படிங்கிறப்ப அதிகமான நோய் இன்னைக்கு ஏற்படுறதுக்கு இந்த கெட்ட உஷ்ணம் தான் காரணமாக இருக்குது. நல்ல உஷ்ணம் உடலுக்கு சக்தியை தரக்கூடியதாக இருக்குது. இப்போ நாம் உயிரோடு இருக்கிறோம் அப்படின்னா இந்த உடலில் வெப்பம் இருக்கணும். இந்த உடலில் வெப்பம் இல்லை அப்படின்னா இந்த உடல்ல இருந்து உயிர் போய்விடும். அப்படிங்கிறப்ப அந்த வெப்பத்தை சமநிலையில வைத்துக்கணும். அந்த வெப்பம் கூடுதலாகவும் இருக்கக்கூடாது. அது கூடுதலாக இருந்தால் பல்வேறு நோயாக மாறிவிடும். அதை சமநிலையில வச்சுக்கணும், அதை சக்தியாகவும் நம்ம மாற்றிக்கணும். அப்படிங்கிறதுக்கு அருமையாக நமக்கு பயன்படுத்தக்கூடிய ஒரு மூலிகை அப்படின்னா இந்த கற்றாழை அப்படின்னு நம்ம சொல்லலாம். இந்த கற்றாழை பார்த்தீங்க அப்படின்னா இன்னைக்கு உலக அளவில் அதிகமாக நம்ம நாட்டில் ஏற்றுமதி செய்யப்படுகிறது. எதற்காக போகுது அப்படின்னு இன்னும் யாருக்குமே தெரியாது. ஏன் அப்படின்னா நமக்கு தான் எளிமையாக கிடைச்சிருச்சு இல்லையா, அதனால அதை பற்றின மகத்துவம் நமக்கு தெரியறதில்லை. இன்றைக்கி நீங்கள் பயன்படுத்திட்டு இருக்கக்கூடிய அழகு சாதன பொருட்கள் அப்படிங்கிறதுல பார்த்தீங்க அப்படின்னா அதிகமாக இந்த கற்றாழை தான் பயன்படுத்தக்கூடியதாக இருக்குது. ஆனால் நமக்கு அதை பற்றி தெரியாது. சாதாரணமாக கிடைக்கும்போது அது தெரியல. அதே வந்து வேறு விதமாக மாற்றி மதிப்பு கூட்டுதல் பொருளாக மாற்றி கொடுக்கும்போது மனம் விரும்பக்கூடிய வகையில் இருக்குது. சரி, ரைட். அவர்களுடைய மனம் விருப்பத்துக்கு ஏற்றாற் போல் பயன்படுத்திட்டு இருக்கிறாங்க, வாழ்ந்துட்டு இருக்காங்க, சந்தோஷம். சரி, இந்த கற்றாழை அப்படின்னு பார்க்கும்போது உடலை சமநிலையில் வைத்துக் கொள்வதற்கு, அதாவது வெப்பத்தை சமநிலையில் வைத்துக் கொள்வதற்கு நல்ல அற்புதமான ஒரு உடனடியாக தீர்வு கொடுக்கக்கூடிய ஒரு மருந்தாக இருக்கும். இப்போ வெப்பம் அதிகமாக இருக்குது, என்ன பண்ணலாம் அப்படின்னா உடனே வந்து கற்றாழை எடுத்து அப்படியே அதை வந்து தோலை சீவி நல்லா ஒரு 8 முறை 9 முறை நல்லா கழுவி எடுத்துட்டு அதை ஜெல்லை எடுத்து தலைக்கு தேய்ச்சி ஒரு 10 நிமிஷம் ஒரு 15 நிமிஷம் அதிகபட்சம் இருந்தாலே போதும். வச்சுட்டு ஒரு வெந்நீரில் குளிச்சுட்டு வந்துட்டீங்கன்னா உடனடியாக அந்த வெப்பம் சரியாகிவிடும். இல்லை காலையில் எந்திரிச்சு அதை நல்லா தோலெல்லாம் சீவிட்டு ஒரு சுற்றி, அதாவது அதில் இருக்கக்கூடிய மேலே இருக்கக்கூடிய அந்த விஷம்னு சொல்லக்கூடியது போகணும். ஒரு 8 முறையாவது நல்லா கழுவணும். ஒரு கழுவிட்டு அதை துண்டு துண்டாக நறுக்கி வச்சுட்டு காலையில் எந்திரிச்சோடனே வெறும் வயிற்றுல ஒரு டேபிள் ஸ்பூன் மாதிரி அழகாக ஒரு ஜெல்லு மாதிரி இருக்கும், அதை எடுத்து சாப்பிட்டோம் அப்படின்னா இந்த உடலில் இருக்கக்கூடிய அந்த வெப்பத்தை உடனடியாக தணிச்சிடும். இது அல்சர் இருக்குது அப்படின்லாம் நிறையா பேர் சொல்லுவாங்க. அவங்கெல்லாம் இதை எடுத்துக்கிட்டாங்கன்னா கூட ரொம்ப நல்லா தான் இருக்கும். அப்புறம் குறிப்பாக சொல்லணும் அப்படின்னா அழகுபடுத்துவதற்கு, இந்த முகப்பொலிவு தருவதற்கு, தோல் சம்பந்தமான வியாதிகளை போக்குவதற்கு அப்படின்னு நிறைய சொல்லிக்கிட்டே போகலாம். கற்றாழை அவ்வளவு மகத்துவம் சார்ந்ததாக இருக்கும். தினம்தோறும் கற்றாழை எடுத்து உங்கள் முகத்துக்கும் உடம்புக்கும் தடவிட்டு வந்தீங்கன்னா தோல் சம்பந்தமான எந்த ஒரு வியாதிகளும் வராது, முக சுருக்கங்கள் வராது, அப்புறம் அந்த முகத்தில் கருவளையங்கள் இது மாதிரி இருக்கிறது வராது. அந்த முகத்தை எப்பயுமே வந்து பிரகாசமாக வைத்து கொள்ளக்கூடிய ஒரு ஆற்றல் நிறைந்தது. நீங்கள் கற்றாழைக்கு பார்த்தீங்க அப்படின்னா அதிகமான நீர்ச்சத்து உள்ளதாக இருக்கும். வறண்டு போன இருக்கக்கூடிய இந்த முகமாக இருக்கட்டும், இந்த முடியாக இருக்கட்டும், அவைகளுக்கு இதை தடவும் பொழுது மிக மிருதுவான தன்மையை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். கற்றாழையை பூமியில தான் விளையும் அப்படின்னு கிடையாது. அந்த கற்றாழையை எடுத்து வேரோடு எடுத்து நீங்கள் ஒரு கயிறில் கட்டி நீங்கள் தொங்க விட்டுட்டீங்கன்னா கூட அது காற்றில் இருக்கக்கூடிய ஈரப்பதத்தை எடுத்து மிக அருமையாக வளர்ந்துடும், கெட்டு போகவே போகாது. பல வருடங்களாக இருந்தாலும் அவை அப்படியேகத்தான் இருக்கும். அப்போ யோசிச்சு பாருங்க, எவ்வளவு அற்புதமான ஒரு மூலிகை. நாம் அதை பராமரிக்க வேண்டிய அவசியமும் கிடையாது. அதுக்கு தண்ணி ஊற்றி வளர்த்தணும்னு அவசியமும் இல்லை. தானாகவே பூமியில் இருக்கக்கூடிய நீரை எடுத்துக்குது, தானாகவே காற்றில் இருக்கக்கூடிய நீரை எடுத்துக்கிட்டு அது வளர்ந்து நமக்கு ஒரு மருந்தாக இருக்குது. அப்படின்னா அந்த கற்றாழை எவ்வளவு ஆற்றல் நிறைந்ததாக இருக்கும். அப்போ அதை நம்ம பயன்படுத்தும் போது எவ்வளவு சக்தி நமக்கு இந்த உடலுக்கு தரும். அதனால் கற்றாழை அப்படிங்கிறது மிக அற்புதமான ஒரு மாமருந்து, நமக்கு மிக எளிமையாக கிடைக்கக்கூடியது. எல்லோரும் வீட்டில் ஒரு தொட்டி வச்சாவது கற்றாழை வைத்துக் கொள்ளுங்கள். அது எந்த சூழ்நிலையிலும் நமக்கு பயன்படும். இல்லை வீட்டில் பக்கத்தில் காலி இடங்கள் இருக்குது அப்படின்னா கற்றாழையை வச்சுக்கோங்க, தவிர்த்துடாதீங்க. ஒருவேளை வந்து உங்களுக்கு கற்றாழை கிடைக்கல அப்படின்னா கூட அக்கம் பக்கத்தில் எங்கேயாவது போகிற வழியில் எங்கேயாவது கிடைச்சா கூட அதை எடுத்துகிட்டு வந்து கூட நீங்கள் பயன்படுத்தி கொள்ளுங்கள். இந்த கற்றாழை அப்படிங்கிறது பயன்படுத்துறதுக்கு பல்வேறு விதமான முறைகள் நிறைய இருக்குது.
அதை நம்ம பின்வரும் காலங்களில் ஒவ்வொன்றாக நம்ம பார்ப்போம். இன்றைக்கி கற்றாழை அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய ஒரு மாமருந்து, ஒரு கல்ப மருந்து அப்படின்னு கூட, கற்ப மருந்து அப்படின்னு கூட நம்ம சொல்லலாம். அதனால் கற்றாழையை சாதாரணமாக நினச்சிக்காதீங்க. இப்போ நம்ம பக்கம் எல்லாம் சில பேர் சொல்லுவாங்க, கற்றாழை எங்களுக்கு கிடைக்க மாட்டேங்குது, அதனால் நாங்களாம் என்ன பண்ணுறது அப்படின்னு. நல்லா தூய்மையான முறையில் கற்றாழை கிடைக்கிது, அதை நீங்கள் வாங்கி கூட பயன்படுத்துங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த கற்றாழை பாருங்கள், ஜெல்லு, இது ஜெல்லு தான் இப்போ நான் பயன்படுத்திகிட்டு இருக்கிறது தான். இது எந்த ஒரு ரசாயனமும் கிடையாது, தூய்மையான முறையில் இந்த கற்றாழை இருக்குது. இது அப்படியே ஜெல்லியாக இருக்குது. இதை நான் என்ன பண்ணுவேன், எனக்கு அதிகமாக வெப்பம் இருக்குது, இப்போ நான் எப்பயுமே இடது பக்கமாகவே படுத்து நான் தூங்கிட்டு இருப்பேன். இப்போ இந்த தலையில் கபால சூடு அப்படிங்கிறது அதிகமாக இருக்கும். அப்போ என்ன ஆகும்னா, எனக்கு பார்த்தீங்கன்னா நிறைய முடி கொட்டிடும். எனக்கு இப்போ பார்த்தீங்கன்னா முடி எப்பயுமே கம்மியாக தான் இருக்கும், வளர வளர கொட்டிக்கிட்டே தான் இருக்கும். காரணம் என்னென்னா, நான் ஒவ்வொரு முறையும் நான் அதை வந்து பயிற்சி செஞ்சுக்கிட்டே இருக்கேன். அதை எப்படி வந்து அதிகமாக வளர்த்துறது, எதனால் அந்த முடி கொட்டுது அப்படிங்கிறது அது ஆராய்ச்சியாகவே வாழ்ந்துட்டுருக்கேன். அப்போ எனக்கு இப்போ இருக்கிற முடியெல்லாம் வந்து ஒரு பெரிய கிஃப்ட்டுன்னு தான் சொல்லணும். இல்லைன்னா எனக்கெல்லாம் முடியே இருந்திருக்காது. ஏன்னா அதிகப்படியான வெப்பம், கபால உஷ்ணம் அப்படிங்கிறத நான் எப்பயுமே தலையில் வச்சுருப்பேன். ஏன்னா எப்பயுமே இடது பக்கமாகவே தான் படுத்துட்ருப்பேன். அப்படிங்கிறப்ப இடது பக்கம் படுக்கும்போது வலது பக்க சுவாசம் நாடி தான் இயங்கும். அப்போ அதே சூரியகலை இயங்கும். அப்போ அது தலையில் அதிக வெப்பத்தை கொடுக்கும். அதனால் என்ன ஆகும்னா, அந்த தலையை நம்ம வந்து அந்த குளிர்ச்சி தன்மைக்கு இல்லாமல் வச்சுக்கும் போது முடி கொட்டிக்கிட்டே இருக்கும். இது நாளாக நாளாக சொட்டையாக கூட மாறிடும். இப்போ எனக்கு பார்த்தீங்கன்னா அடர்த்தி கம்மியாக இருக்குது. ஏன் அப்படின்னா இதுதான் காரணம். இப்போ இந்த அடர்த்தி கம்மியாக இருக்கிறது அடர்த்தியை வர வைக்கிறதுக்கு உண்டான ஆராய்ச்சி ஏற்பட்டு அதுக்குண்டானது இப்போ நான் எடுத்துக்கிட்டு இருக்கிறேன். கூடிய விரைவில் இன்னும் அடர்த்தியாக வருவதற்கு காலங்கள் வந்துடும். அப்பயும் நான் உங்களுக்கு அதை பதிவாக கூட காட்டுறேன். அப்போ எதுக்கு சொல்கிறேன்னா, அந்த மாதிரி நேரத்தில் என்ன பண்ணுவேன், இந்த ஜெல்லை எடுத்து கையில் நல்லா தேய்ச்சி தலையில் நல்லா அப்ளை பண்ணிக்கிட்டு ஒரு ஒரு மணி நேரம் விட்டுட்டு குளிச்சிருவேன். அவ்வளோதான். அன்றைக்கி அந்த உடல் பார்த்தீங்க அப்படின்னா அவ்வளவு குளிர்ச்சியாக ஒரு காற்று போல் இருக்கும். அதனால் ரொம்ப குளிர்ச்சி வாய்ந்தது. இந்த சளி பிடிச்சிருக்கிற நேரத்தில், மழை அதிகமாக இருக்கிற நேரத்தில், பனி அதிகமாக இருக்கிற நேரத்தில் மட்டும் இதை தலைக்கு தேய்க்கிறத தவிர்த்துக்கிறது நல்லது. அப்புறம் முகத்துக்கு, உடம்புக்கு இதெல்லாம் தொடர்ந்து நான் இப்போ வந்து என்ன பண்ணுறேன், வேறு எதையுமே பயன்படுத்துறதில்ல. இப்போ நான் என்ன பண்ணுறேன், வாரத்துக்கு ஒரு 3 நாட்கள் இதை மட்டும் வந்து முகத்துக்கு வந்து தடவிட்டு வந்துட்டுருக்கிறேன். அருமையான பலன் தந்திருக்கு. நம்ம தன்னையறியும் கலை பயிலரங்கத்தில் இருக்கவங்க வந்து பயன்படுத்திகிட்டு இருக்கிறாங்க. தோல் சம்மந்தமான வியாதிக்கு நான் ஒன்றுமே சொல்லலை, வேறு எந்த மருந்துமே நல்லா கொடுக்கல. ஒன்றே ஒன்று இதை மட்டும்தான் கொடுத்தேன். இதை வாங்கி அவங்க பயன்படுத்தி பார்த்துட்டு, ஐயா எனக்கு இந்த தோல் சம்மந்தமான பிரச்சனைகள்லாம் சரியாக போயிடுச்சு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது பல வருடங்களாக இருந்த பிரச்சனை. அப்படின்னா ஒரு எளிமையாக கிடைக்கக்கூடிய ஒரு மருந்து, ஒரு மூலிகை, நம்ம அதை சாதாரணமாக நினச்சிட்டு இருக்கோம். அதனால் கற்றாழை அப்படிங்கிறத வந்து தயவு செஞ்சு சாதாரணமாக நினைக்காதீங்க. மிக அற்புதமாக நமக்கு கிடைச்சிருக்கக்கூடிய ஒரு பொக்கிஷம், அதை பயன்படுத்துங்க. நம்ம வாழ்க்கை ஆரோக்கியமாக, ஆனந்தமாக, நிம்மதியாக வாழ வேண்டும். அப்படி கிடைக்கல, எனக்கு தூய்மையான கற்றாழை கிடைக்கல அப்படிங்கிறவங்க சொல்லுங்கள். நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் எண் தரேன், நீங்கள் அவங்கள தொடர்பு கொண்டு கூட நீங்கள் வாங்கிக்கலாம். அதனால் கற்றாழை மிக அற்புதமான மருந்து. தயவு செய்து அதை யாரும் தவிர்த்து விட வேண்டாம். கற்றாழையை பற்றின மீண்டும் நிறைய பதிவுகள் நம்ம சொல்ல வேண்டியது இருக்குது. வரக்கூடிய பதிவுகளை தொடர்ந்து நாம் ஒவ்வொன்றாக பார்க்கலாம். மீண்டும் மற்றும் ஒரு பதிவில் உங்களை சந்திக்கிறோம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் கிருஷ்ணாத்மா. நன்றி.